இப்போ சோயா சுக்கா பண்ணுறதுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணி சூடாகவும் நம்ம சோயாவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ இதில் நம்ம சோயாவை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பொடி சோயா தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறோம். இதை ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் இருக்கட்டும், சுடு தண்ணியில். இப்போ வேக வச்ச சோயாவை நம்ம நல்லா தண்ணியெலாம் பிழிஞ்சு எடுத்துட்டேங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதில் அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, காரத்துக்கு மிளகாத்தூள் 3/4 ஸ்பூன். இப்போ இதில் பூண்டு இடித்தது, இஞ்சியும் இடிச்சிருக்கேன், வெங்காயத்தையும் இப்போ இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்குவோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையுமே நம்ம நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதையும் நம்ம சோயாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த கிண்ணத்தில் மசாலா இருக்கிறதெல்லாம் நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அதை நல்லா கரண்டிட்ட இது பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதை நம்ம கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா நான்வெஜ் நல்லா மட்டன் சுக்கா மாதிரி டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மட்டன் எடுக்காத நேரம் இந்த மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி கிழமையில குட்டீஸுக நான்வெஜ் நமக்கே ஒரு நான்வெஜ் திங்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி சோயாவில் சுக்கா பண்ணி கொடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அதே டேஸ்ட்டில் இருக்கும் மட்டன் சிக்கன் சுக்கா டேஸ்ட்டு. இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது இந்த நெய்ச்சோறு ஜீரா ரைஸுக்கெலாம் பக்கத்தில் வச்சு சாப்பிட்டிங்களா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க.
இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் சில்லு நறுக்கி போட்டிருக்கேன். இது சோயா ஒரு கடி, இது கூட ஒரு கடி, ஒரு பல் தேங்காய் சில்லு வந்துச்சுனாக்கு அது ரெண்டும் சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால நான் சில்லு போட்டிருக்கேன். உங்களுக்கு முந்திரி பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க இருந்துச்சுன்னா, இல்லை தேங்காய் சில்லும் ரெண்டுமே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தா இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக இதில் சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சோயா சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களை எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். எனக்கு ஜம்முன்னு நல்லா வாசனையாக இருக்குது சமைக்கும் போதே. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க இதை பார்த்தீங்களாக்கா வீடியோ பார்த்துட்டு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். மல்லியலை தூவிட்டு இன்றைக்கி நான் செஞ்ச மசாலா எல்லாம் போட்டு இந்த சுக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ரச சாதத்துக்கெலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்ற அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான சோயா சுக்கா இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.